பிள்ளைகளை காலையில் உங்களை இயேசு நாமத்தில் அன்போடு வாழ்த்துகிறேன் உங்களுக்கு வேதத்தில் வாசிக்கிறேன் சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் கத்தராகி தேவரி என் விளக்காய் இருக்கிறேன் என் இருளை வெளிச்சமாய் மாற்றுவீர் அண்டவர் ராஜா சொல்லுகிறான் எனக்கு விளக்காய் இருக்கிறான் என் இருளை வெளிச்சமாய் மாற்றுவீர் என்று சொல்லுகிறான் என்ன அற்புதமான வாழ்க்கை பாருங்கள் மனித வாழ்க்கையில பல இருள் பல வேதனை வந்துவிடும் அந்த இருள் வரும்போது அவனால் பாது தெரியல நடக்க முடியல என்ன செய்கிறது என்று புலம்புகிற புலம்பிக் கொண்டிருக்கிறான் அந்த இருளான வாழ்க்கை வரும்போது திடீரென்று தன் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள வேண்டும் என்று கூட பிரயாசப்படுகின்றார் ஆண்டவர் உங்களுக்கு வழக்காக இருக்க வேண்டும் அவர் சொன்னார் எட்டு பனிரெண்டில் நான் உலகத்திற்கு இருக்கிறேன் என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளி அடைந்திருப்பான் என்று இயேசு சொன்னான் உங்களுக்கு அவர் வழக்காய் வர வேண்டும் ஒரு வெளிச்சமாய் வர வேண்டும் உங்களுடைய இருளையெல்லாம் போக்கி சரியான பாதிலே உங்களை நடத்த வேண்டும் இருபத்தி ஏழாம் சங்கீத உண்ணாவசனம் என் வெளிச்சமாய் இருக்கிறார் சொன்னார் உங்களுக்கு வெளிச்சமாய் அவர் இருக்கும் பொழுது இருளெல்லாம் அறிப்பை வேலை இல்லை வருமானம் இல்லை கொடிய வியாதி நிறைந்த வாழ்க்கை பணம் கட்ட பணம் இல்லை என்னெல்லாம் கலங்கி நிற்கிறீர்களோ உங்கள் இருளான வாழ்க்கை நீங்க போவதற்கு அவர் உங்களுக்கு ஒரு வெளிச்சமாய் மாற வேண்டும் ஒரு வெளிச்சமாய் மாறும் பொழுதுதான் ஆண்டவர் அற்புதங்களை செய்வார் கோபு சொல்லுகிறான் யோபு பத்தொன்பதாம் அதிகர் எட்டாம் வசனத்தில் என் வழி உழாக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறான் கோபு சிநேகிதர் சொல்லுகிறார்கள் பார்க்கக்கூடாதபடி இருள் வந்தது என்று யோபு இருபத்தி ரெண்டு பதினொன்று சொல்லுகிறார்கள் கூடாத இருள் யோபுக்கு வந்துவிட்டது யோவின் வழிகளெல்லாம் இருளாய் போய்விட்டது அவன் பத்து பிள்ளைகளும் படித்து போய்விட்டார்கள் நண்பர்கள் பரியாசம் செய்கின்றார்கள் ஐயோ கண்ணீர் அண்டவர் அவன் வாழ்க்கை மாற்றினார் யோபுத்தன் சிறையதற்காக ஜபித்த பொழுது அவன் இருளை வெளிச்சமாய் மாற்றினார் இழந்து போன எல்லாவற்றையும் அண்டவர் கொடுத்தார் உங்களுக்கு ஒரு அற்புதங்களை செய்வார் உங்கள் வழக்கை அவர் ஏற்றட்டும் உங்கள் இருளை வெளிச்சமாகட்டும் அவர்தான் வெளிச்சம் நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன் என்று ஆண்டவர் சொன்னார் அந்த இயேசுவை இறைவ பிடித்துக் கொள்ளுங்கள் ஒரு அற்புதம் நடக்கும் உங்களுக்கு இந்த காலையிலே ஒரு ஆசீர்வாதம் நடக்கும் தம்பி கண்ணீரோடு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் உனக்கு அற்புதம் நடக்கும் தங்கச்சி உனக்கு நடக்கும் அம்மா உனக்கு நடக்கும் அந்த இயேசுவை எட்டிப்பார் நோக்கிப்பார் அவரை நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசம் அடைந்தார்கள் என்று சங்கீதம் முப்பத்தி நாலிலே வாசிக்கிறோம் அற்புதத்தை செய்யும்படி செய்யும்படிக்காக இந்த காலிலே வெள்ள பிள்ளைகி தேவன் என் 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 விளக்காய் இருளை வெளிச்சமாய் மாற்றி என்று சங்கீதக்காரன் சொன்னது போல இந்த வார்த்தைகளை கேட்கிற பிள்ளைகள் குடும்பத்தில் இருக்கிற என்ன என்ன இருள் இருக்கிறதோ எல்லாவற்றையும் மாற்றி போட்டு அவர்களை ஆசீர்வாதமாய் மாற்றும் அவள் நல்ல பாதிலே வெளிச்சத்தின் பாதிலே சரியான பாதையிலே நடத்தும்ப்பா ஒரு அற்புதம் செய்யும் ஒரு அதிசயம் செய்யும் வாழ்வு ஒளிவி சட்டும் கண்ணீர் மறையட்டும் சாபங்கள் விலகி போகட்டும் அப்பா விலகி போகட்டும் அப்படி செய்வதற்காக நமக்கு சோத்திரம் ஏசுமி நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே காட் பிளஸ் யூ காட் பிளஸ்